குமரேசன், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தற்போது பார்த்துக்கிட்டீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் அருகே தெற்கு தெருவில் இயங்கி வரும் பிரபல குழந்தைகளுக்காக ஜெல்லி மிட்டாய் தயாரிக்கும் கம்பெனியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூலப்பொருட்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளது. மேலும் கருப்பு புகை பெரிய அளவில் பரவியதால் அந்த பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். மேலும் அங்கு பணிபுரியும் தொழிலாளர்கள் அலறி அடித்து வெளியேறி வருவதும் பதட்டமான சூழலை நிலவி வருகிறது. மேலும் இது சம்பந்தமான தொடர்பாக மேலும் தீயணைப்பு துறையினர் விரைந்து விரைந்து வந்து தீயினை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் காவல்துறையினர் தீ விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தி மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த தீ விபத்தானது அந்த தொழிற்சாலை அருகில் உள்ள குப்பைக்கிடங்கு மூலமாக பரவியுள்ளதா அல்லது தொழில்நுட்ப கோளாறாக பரவியுள்ளதா என்பதையும் மேலும் காவல்துறை தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.